Hi friends, good morning. Today என்ன பயணம்ன்றதை பார்ப்போம். இன்றைக்கி என்ன பயணம்? எங்கள் வீட்டு செல்ல குட்டிங்க ரெண்டு பேருக்கும் சளி பிடிச்சிட்ருக்கு. அந்த சளிக்கான ரெமெடியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னுடைய அனுபவபூர்வமான ரெமெடி மட்டும்தான் இந்த சேனலில் நான் பதிவிடுவேன். அடுத்தவங்கள பார்த்து நான் அடுத்தவங்க கிட்டே கேட்டுலாம் எதுவுமே பதிவிடலை. இது என்னுடைய சொந்த முயற்சியை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெமெடியாக தான் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் ட்ரை பண்ண மாட்டீங்க, தெரிஞ்சு இருந்தும் இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இயற்கை முறையில் உங்கள் பிள்ளைங்களை வளருங்க. இந்த ஜென்ரேஷனில் இயற்கை மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கும். செயற்கை எல்லாமே வந்து உயிர்கொல்லியானது தான். அதனால் எப்போ இருந்தாலுமே இயற்கை முறையை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். பொறுமை தேவை. எதுலேயுமே பொறுமை இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால் நம்ம பொறுமையோடு நம்ம லைஃப்லன்னு இல்லை, எல்லா விஷயத்துலையுமே பொறுமை தேவை. இந்த பொறுமையோடு நம்ம இதை மூணு நாள் கொடுத்து இந்த சளியை, நெஞ்சில் இருக்கிற சளி மோஷன் வழியாவோ இல்லை நோஸ் வழியாவோ இல்லை வாமிட்டிங் சென்ஸாவோ நம்மளுக்கு வெளிப்பட்டுரும். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலையை நீங்கள் பறிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு அதில் நீங்கள் இந்த இலைகளை, நான் ஒரு இருபது லீஃப் கிட்ட போட்டிருக்கேன். ஏன்னா என் ரெண்டு பேபிஸ்க்கும் அவ்வளோ சளி இருக்குங்க. ஸோ நான் வந்து பயப்படாமல் அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து காலையிலே எழுந்திரிச்ச உடனே இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஒர்க்கு. அதனால் எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி அந்த லீஃப் எல்லாம் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதில் கொதிக்க வச்சு அதில் பத்து பதினஞ்சு மெழுகு தட்டி போட்டு ரெண்டு பேருக்கும் காரம் நல்லா இருக்கிற மாதிரி. அப்போ தான் மிளகு வந்து சளியை கரைக்கக்கூடிய ஒரு எஃபெக்டிவான இருக்குது. விஷக்கொல்லியை கூட முறிச்சிரும். அது விஷம் எந்த மாதிரி விஷமாக இருந்தாலும் அந்த மிளகு முறிச்சிரும். ஸோ நீங்கள் மிளகும் இந்த லீஃபை மட்டுமே நல்லா அலசிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு இந்த லீஃபையும் இந்த பெப்பரையும் நல்லா கொதித்த உடனே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்து அதை ப்ரெஸ் பண்ணி நல்லா அந்த சாறு இறங்கின உடனே அந்த லீஃப் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த சாறை இந்த கஷாயத்தை நல்லா ஆற வச்சு இந்த பிள்ளைங்களுக்கு தேன் கலக்காமல் கொடுத்தா நல்ல பெனிஃபிட், தேன் கலந்து கொடுத்தா ஸ்லோ பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ நான் தேன் கலக்காமல் தான் கொடுப்பேன். இந்த இதை வந்து நல்லா ஆற்றி வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பிள்ளைங்களுக்கு குடிக்க கொடுங்க. இப்போ என் பெரிய பாப்பாவுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். அவங்க கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சு அந்த டயர்டில் இருக்காங்க சளியால். இருந்தாலும் அவள் வந்து கை மருந்து மட்டும்தான் அதிகமாக சாப்பிடுவா. இந்த செயற்கையாக வர்ற இந்த மெடிசன் மெடிக்கலில் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டேன். கொடுத்தாலும் வேண்டான்னு தூக்கி போட்டுருவா. அதனால் குடிக்க மாட்டாள். அதனால் இந்த சாரெல்லாம் வந்து அவள் அழகாக குடிச்சிருவா. கஷாயத்தெல்லாம் குடிச்சிட்டாங்க. இப்போ சின்ன பேபி தூங்கி எழுந்திரிச்சு வந்து டயர்டாக உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு எவ்வளோ சளி இருக்கிறது இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களே பார்ப்பீங்க கண் எதிர்க்க. ஒரே காஃபுங்க, நைட்டெல்லாம் தூங்கலை. ஸோ இவங்களுக்கு இந்த பாதி கஷாயத்தை எடுத்து வச்சுருக்கேன், கொடுப்பேன். ஆனால் அந்த காரம் தாங்க முடியாமல் கொஞ்சம் துப்பிட்டு மறுபடியும் என்ன செய்வான், நான் பாசமாக சொன்னோன்னே கேட்டுக்கிட்டு அழகாக நான் குடிக்க வச்சோன்னே பயத்துலேயே குடிச்சிருவாங்க. குடித்த உடனே அவங்களுடைய உடம்புல இருக்கிற சளி, ஆனால் இது வந்து சூடு தான், பார்த்து கொடுக்கணும். த்ரீ டேஸ் கண்டினியூஸாக கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இதை குடித்த உடனே என் பேபிக்கு அடுத்த நிமிஷமே வாமிட் வந்துட்டுங்க. அதை நான் வந்து வாஷ்ரூம்க்கு கூப்பிட்டு போயிட்டேன். ஸோ அந்த வாமிட் எடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் வந்து உட்காந்தாங்க. தும்பி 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 மூக்கு வழியாக எல்லா சளியும் வந்ததுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, நெப் நெப்ளைசர் ஃபஸ்ட்டு வைப்பாங்க, செகண்ட் வந்து சிரப் கொடுப்பாங்க. என் பிள்ளைக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கேன், இல்லைன்னு சொல்லலை சின்னவளுக்கு. ஆனால் வந்து இப்போ அனுபவபூர்வமாக நான் வந்து இதெல்லாம் வந்து அதிகமாக கொடுக்கறது இல்லை. சிரப் வாங்கி வச்சுப்பேன் எமர்ஜென்சிக்கு, ரொம்ப கேட்காத பட்சத்துக்கு சிரப்பை கொடுப்பேன். ஆனால் வந்து இப்போ இன்றைக்கி பாருங்கள், கொடுத்த உடனே நல்லா ஆக்டிவாகவும் இருக்கா. தூங்கி எழுந்திரிச்ச போது இருந்த விட வாமிட் எடுத்த உடனே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கா பாருங்கள். அவங்க ஃபேஸ் காஃபாக இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாகவும் நல்லா இரும்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. சரி, இது ஒரு விழிப்புணர்வு. இந்த வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சும் ஆனால் செய்யாமல் இருக்கிறாங்கன்னா கேட்க மாட்டுது கேட்க மாட்டுதுன்னு இல்லைங்க, கண்டிப்பாக கேட்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணே நாள் கொடுத்து பாருங்களேன். காலையில் காலையில் வெறும் வயிற்றில் அவங்களுக்கு அது மோஷன் வழியாவோ இல்லை மூக்கு வழியாவோ இல்லை வாமிட்டிங் வழியாவோ வந்துடும். இப்போ நீங்களே உங்கள் கண் கூடார என் பிள்ளைக்கு சளி எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்ப்பீங்க, பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு பொறுமையோட நன்றி. இது அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.